osho அவருடைய வாழ்க்கையில் வந்து நிறைய காதல் கடிதங்கள் எழுதியிருக்காராம். யாருக்கு எழுதியிருக்காரு, என்ன எழுதியிருக்காரு? நம்ம எல்லாரும் பிறந்திருக்கோம் அப்படின்னா ஏதோ ஒரு நோக்கம் இருக்கும் இல்லையா? என்ன நோக்கத்துக்காக பிறந்திருக்கோம், அந்த நோக்கத்தை அடையிறது எப்படி? இப்போ நம்மக்கிட்ட நிறைய பணம் இருந்து நம்ம யாருக்காவது கொடுத்துட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த பணம் வந்து நம்மள்ட்ட இருந்து குறையும். ஆனால் ஆக்சுவலாக உண்மையான செல்வம் அப்படின்றது வந்து எவ்வளோ கொடுத்தாலும் குறையாதான். அப்போது அப்படி குறையாமல் இருக்கக்கூடிய உண்மையான செல்வம் எது? ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாரும் guru அப்படின்றவரை வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வைப்போம். ஆனால் osho என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மனிதன் குருமார்களிடமிருந்து காக்கப்பட வேண்டும், சீடனுக்குத்தான் முதலிடம், குருவுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம், silverfish வலையொலி மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம osho அவர்களுடைய வாழ்வின் காதல் கடிதங்கள் அப்படின்ற ஒரு புத்தகத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம யாருக்காவது ஒரு விஷயத்தை கன்வே பண்ணணும் அப்படின்னா கடிதம் எழுதுறது வழக்கம். அந்த மாதிரி osho வந்து நமக்கு சில விஷயங்களை கன்வே பண்ணுறதுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இப்போ வாழ்க்கைக்கு ஒரு கடிதம் எழுதுனா என்ன விஷயம்லாம் சொல்லுவோம், எதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்க முடியும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை கடிதம் மூலமாக நமக்கு வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய osho எழுதின கடிதங்களை உள்ளடக்கிய ஒரு புத்தகம் தான் இந்த வாழ்வின் காதல் கடிதங்கள். நம்மளுடைய மொத்த வாழ்க்கையோட நோக்கம் என்ன அப்படின்றத பற்றி சொல்கிறாரு. நம்மளோட இந்த வாழ்க்கையோட நோக்கமே ஒரு இறப்பற்ற நிலையை நம்ம வந்து அடையிறது தான் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நிலையை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நமக்கு இருக்கிற அந்த பற்றுதல் எல்லாம் நமக்கு வந்து குறைஞ்சிருமா. இப்போ எல்லாத்தையும் வந்து நான் என்னோடது அப்படின்னு சொல்லி நம்ம அடையாளப்படுத்துகிறோம். அப்படி ஒரு இறப்பு இல்லாத ஒரு நிலையை நம்ம வந்து அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளை நம்ம வந்து ஒரு முழுமையாக தான் நம்ம வந்து பார்ப்போமா. அந்த நிலையை அடைஞ்சிட்டா நமக்கு வந்து வெறுப்பு, கோபம், பொறாமை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை விட்டு வந்து போயிருமா. சரி, அப்படி ஒரு நிலையை அடையிறதுக்கு என்ன செய்யணும்? இப்போ நம்ம ஒரு விதையை போடுறோம் அப்படின்னா அந்த விதை முளைச்சி செடியாகி மரமாகி அது ஒரு காயையோ பழத்தையோ நமக்கு தர்றதுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும் இல்லையா? அந்த மாதிரி இந்த நிலையை அடையிறதுக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் உண்மையான ஆனந்தத்தை பற்றி சொல்கிறாரு. உண்மையான ஆனந்தம் அப்படின்றத வந்து நம்ம வந்து இந்த கார் வாங்கினா நான் சந்தோஷமாக இருப்பேன், இந்த ஒரு உணவை சாப்பிட்டா நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மையான ஆனந்தம் அப்படின்றது வந்து நமக்கு உள்ளுக்குள்ளே தான் இருக்காம். நமக்கு உள்ளே நமக்கு ட்ராவல் பண்ண தெரியாததுனால நம்ம வந்து அந்த ஆனந்தத்தை நம்ம வந்து வெளியே தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம எல்லாருமே நிறைய பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம அந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் நிறுத்திட்டு ஒரு மௌன வெளிக்குள்ளே நம்ம போகும்போது அப்போ தான் நம்ம நம்மளையே வந்து சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி osho சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில் நான் இருக்கிறேன். என்கிட்டேருந்து அன்பை வந்து நிறைய எடுத்துக்கோங்க, என்கிட்ட கொடுக்கறதுக்கு வேறு எதுவுமே இல்லை, அது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எவ்வளோக்கு எவ்வளோ நான் மற்றவங்களுக்கு கொடுக்குறனோ கொடுக்க கொடுக்க வந்து உண்மையான செல்வம் அப்படின்றது வந்து குறையக்கூடாதான், அதிகரிச்சுட்டே இருக்கணுமா.
நம்ம கொடுக்கும்போது குறைஞ்சுது அப்படின்னா எது அப்படி குறையுதோ அது வந்து உண்மையான செல்வம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி குறையாமல் இருக்கிற செல்வத்தை நம்மக்கிட்டேருந்து பறிக்கவும் முடியாதாம். ஸோ நம்மள்ட்டேருந்து பறிக்க முடியாது அப்படின்னா எதை பறிக்க முடியாது அப்படின்னா கண்டுபிடிக்க முடியாத ஒன்றை தான் வந்து பறிக்க முடியாது. கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம் இல்லை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நம்மள்கிட்ட இருந்தது அப்படின்னா அது ஈஸியாக தொலைஞ்சும் போகக்கூடியது இல்லையா? ஸோ உண்மையான செல்வம் அப்படின்றது வந்து அப்படிப்பட்டது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, யாராலையும் பறிக்க முடியாது, கொடுக்க கொடுக்க குறையவும் குறையாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி ஒரு செல்வத்தை osho வந்து உள்முக செல்வம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஒரு செல்வத்தை நம்ம எல்லாருமே வந்து தேடி கண்டுபிடிக்கணுமா, அதை கண்டுபிடிச்சிட்டாலே நம்ம அதை வந்து அடைஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உள்முக செல்வத்தை அடையணும் அப்படின்ற ஒரு தாகம் இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த உள்முக செல்வம் வந்து நமக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. அதாவது இப்போ வந்து நம்ம கண்ணை நம்மளே மூடி வச்சுக்கிட்ட மாதிரி நம்ம திறந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கண் எப்படி மூடி இருக்குது அப்படின்னா நம்மளுடைய மனம், எண்ணங்கள் இந்த மாதிரி விஷயங்களால் வந்து மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. எப்போ நம்ம எண்ணங்களற்ற ஒரு விழிப்பு நிலையை நம்ம அடையிறோமோ அப்போ வந்து நிச்சயமாக அந்த உள்முக செல்வத்தை நம்ம எல்லாரும் அடையலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கிட்ட இருக்கிறது அது ஒன்று தான், அது ஒன்று தான் எனக்கு சொல்லித்தர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடற்பயிற்சி செய்கிறது, யோகா செய்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம கவனம் செலுத்திகிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் விட எண்ணங்களற்ற அந்த விழிப்பு நிலை தான் வந்து ரொம்ப முக்கியம். அதை நோக்கி போங்க அப்படின்னு சொல்கிறாரு. மனம் எப்போ அமைதி அடையுதோ அப்போ நம்மளை சுற்றி நடக்கிற எல்லாமே நம்மளோட நன்மைக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. தன்னை அறிதல், தன்னுணர்வு, விழிப்புணர்வு, இப்படி இதையெல்லாம் நோக்கி நம்ம போக ஆரம்பித்தாலே மனதோட அந்த விளையாட்டு இருக்கு இல்லையா, நம்மளை வச்சு விளையாடுற அந்த விளையாட்டு எல்லாமே வந்து ஸ்டாப் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாரு. மௌனத்தில் தான் உரையாடல் வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி அப்படின்னா நம்ம எல்லாருமே உள்ளே வந்து ரொம்ப ஆழமாக நம்ம வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து ஒருத்தரோட ஒருத்தர் வந்து பிணைக்கப்பட்டிருக்கோம், கனெக்டட் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வார்த்தைகளை விட மௌனம் தான் நிறைய விஷயங்களை வந்து கன்வே பண்ண முடியுமா. மொத்தத்தில் நம்ம மனசை அமைதியாக வச்சு இருக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்றதுக்கான வழி வந்து நமக்கே கிடைக்குமா. இப்போ நம்ம அமைதியான மனதோடு இருந்தோம் அப்படின்னா என்ன செய்யணும், எந்த வழியில் போகணும் அப்படின்றதுக்கான ஒரு ஆன்சர்லாம் நமக்கு உள்ளே இருந்தே கிடைக்குமா. இப்போ பொதுவாக ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா அதை நம்ம செயல்படுத்துகிறோம். இப்போ நம்ம அமைதியை பழக பழக என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடுவோம். உள்ளுணர்வு நிறையா நமக்கு சரியான வழிகாட்டுதல்களை வந்து கொடுக்க ஆரம்பிக்குமா. இப்போ தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நம்ம உடனே வந்து உட்காந்துட்டு பண்ணணுமா, படுத்துட்டு பண்ணணுமா, கையை இப்படி வச்சுக்கணுமா, எப்படி உட்காரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்வி கேட்போம். இதெல்லாம் முக்கியம் இல்லையா? முக்கியம் வந்து மனசை அமைதிப்படுத்துறது மட்டும்தானா தியானத்தில். இந்த மாதிரி மனசை அமைதிப்படுத்துறது தான் நம்ம வந்து ஆன்மீகம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அந்த ஆன்மீகத்தை நம்ம கற்றுக்கிறதுக்கு நமக்கு ஒரு guru தேவைப்படுறாரு. அப்படி guru அப்படின்னு நம்மக்கிட்ட வர்றவர் வந்து நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருக்கணுமா. மொத்தத்தில் சீடனுக்கு தான் முதலிடம் இருக்கணுமா, குருவுக்கு இரண்டாவது இடம் இருக்கணுமா.
உண்மையை அறிஞ்சுக்கணும் அப்படின்ற தாகம் வந்து எல்லாருக்கும் இருக்குது. அந்த தாகத்தை ஏற்படுத்தினவர் இங்கே இம்பார்ட்டன்ட் கிடையாது. அந்த தாகம் எனக்கு இருக்குது அப்படின்னா நான் முன்னேறணும், அந்த தாகத்தை நான் போய் அடையணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அப்போது சீடன் அந்த இடத்த அடையிறதுக்கு guru வந்து உதவியாக இருக்கணும், ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி osho சொல்கிறாரு. இப்போ நம்ம பொதுவாக கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா ஏதாவது வந்து கேட்குறோம், இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஏதாவது கேட்குறோம், எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி. osho என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கேட்குறதுக்கும் அன்பு செலுத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அன்பு அப்படின்றது முழுமையாக வந்து கொடுக்கறது, தன்னையே கொடுக்கணும்னு ஒரு சூழ்நிலை வந்தால் கூட கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறதுக்கு பேர் தான் அன்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரெண்டு பேர் காதலிச்சா கூட அதை காதல்லையே வச்சுக்கோங்க, திருமணம் செஞ்சுக்கிட்டா கூட காதல் அப்படின்ற ஒரு விஷயத்துலையே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது வந்து எனக்கு இது வேணும் அது வேணும், நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லி உரிமை எடுத்துக்கிறது, இது எல்லாத்தையும் விட்டுட்டு முழுமையாக அன்பு செலுத்துறது, கொடுக்கறது அப்படின்ற ஒரு விஷயத்துலேயே நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னா அந்த அன்பு வந்து நீடிச்சு இருக்குமா அந்த உறவுல. இப்படி ஒரு அன்பை, முழுமையான அன்பை நம்ம உணர்ந்துட்டோம், மற்றவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்கிற அந்த பற்றுதல் வந்து நம்மளை விட்டு போயிருமா. இந்த பற்றுதலை விட்டு நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம கூட இருக்கவங்களால அதை ஏற்றுக்கவே முடியாதான். நம்ம மட்டும் எப்படி இந்த பற்றுதல் இல்லாமல் நம்ம மட்டும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து அவங்களுக்கு வந்து கோபம் வருமா, நம்மளை திட்டுவாங்களாம், நம்மளை மாற சொல்லி கட்டாயப்படுத்துவாங்களாம். அப்படி இருக்கவங்கள பார்த்து நம்ம வந்து கோவப்படக்கூடாதான், அவங்கள பார்த்து நம்ம பரிதாபப்படணுமா. இந்த அமைதியை அடையிறது, இந்த ஒரு ஆனந்த நிலையை அடையிறது தான் வந்து வீடை போய் அடையிறது, வீட்டுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி ஆன்மீகத்தில் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி வீட்டை அடையிறது நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்கும்போது அதை தவற விட்டு நம்ம வேற பக்கம் போகிறது வந்து இயல்பானது, எல்லாருக்குமே இது நடக்கும், அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. வீடு அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் அடையணும், அதை அடையிற வரைக்கும், அதை அடையும் போது தான் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட, நம்ம இருக்கிற எல்லா இடத்தையுமே நம்மளுடைய வீடு, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா உயிர்களையுமே வந்து என்னுடைய உறவினர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு வாழும்போது நம்ம ரொம்ப ஒரு சுதந்திரமாக நிம்மதியாக நம்ம வந்து வாழ முடியுமா. இப்படி நம்ம இந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கையை osho வந்து ரொம்ப அழகாக எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, புதிய அனுபவங்களோட பேர் தான் வந்து வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ புதுசு புதுசாக நமக்கு அனுபவம் கிடைக்குது அப்படின்னா அதை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக நம்ம தினம் தினம் வாழ பழகுறது தான் வந்து உண்மையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை தான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. புதுசாக நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லாத்தையும் ஏற்றுக்கிறவர் உயிரோட்டத்தோடு இருக்கிறாராம். அதனால் இப்போ வெளிநாட்டு மக்களோ வெளி ஊர்லேருந்து வர மக்களையோ பார்த்தா இவங்க வேறு ஊர் அப்படின்லாம் இல்லாமல் எல்லாரையும் நம்ம நேசத்தோடு ஏற்றுக்கிற அந்த பழக்கத்துக்கு வரும்போது வாழ்க்கையை வந்து நம்ம ரொம்ப ரசித்து வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். புதுசாக வர்றவங்களை ஏற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் புதுசாக வர்ற விஷயங்களை நம்ம வந்து கற்றுக்கிறது, தினம் தினம் புதுசு புதுசாக லேர்ன் பண்ணுறது, எது வந்தாலும் ஏற்றுக்கிறது, இப்படி போகிறது தான் வந்து நல்லது. ஒரே இடத்துல தேங்கி இது மட்டும்தான் எனக்கு தெரியும், நான் இதில் தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி தேங்கி நிற்கிறது தான் வந்து கெட்டது. மூவ் ஆகிட்டே புதுசோடு சேர்ந்து சேர்ந்து நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ எனக்கு செய்கிறதுக்கு எதுவுமே இல்லை, இன்றைக்கி நான் சும்மாவே இருக்கிறேன் அப்படின்னா, அப்படி இருக்கும்போது கூட நான் ஆனந்தமாக இருக்கிறேன், ஆனந்தமாக இருக்க எனக்கு தெரியுது அப்படின்னா நான் வந்து நிம்மதியாக இருக்கேன்னு அர்த்தம், நான் சரியான பயணத்தில் இருக்கேன்னு அர்த்தம்.
இப்போது என்ன நான் சந்திக்க தயாராக இல்லை, என்ன சந்திக்க நான் பயப்படுறேன் அப்படின்ற ஒரு கட்டத்தில் தான் நான் தனியாக இருக்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் கூட, இல்லை யாரோடையாவது பேசணும், யார் கூடயாவது இருக்கணும், இல்லை எதையாவது நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வற்புறுத்திட்டு நம்ம வந்து போவோமா? இப்படி தினம் தினம் நமக்கு வந்து சில வேலைகள் இருக்கும். காலையில் எந்திரிக்கிறோம், இதை செய்கிறோம், அதை செய்கிறோம், அலுவலகத்துக்கு போகிறோம், திரும்ப வர்றோம், தூங்குறோம், இந்த மாதிரி வந்து ஒரு ரொட்டீனில் நம்ம இருக்கிறோம் இல்லையா? இந்த தினசரி வேலைகளையே என்னோடய வாழ்க்கைன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டு பயணப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்கிறதுக்கு தேவையானது, அதையும் நம்ம செய்யணும். நம்ம வீட்டை போய் எப்படி அடையிறது, நம்மளை எப்படி சந்திக்கிறது அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த பயணத்துலையும் நம்ம வந்து தொடர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, அதுக்கெல்லாம் என்ன அவசரம், இத்தனை வயசாகட்டும், இந்த இதெல்லாம் நான் முடிச்சுக்கிறேன், அப்புறம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் தள்ளி போட்டுட்ருப்போம். இந்த மாதிரி தள்ளி போடுறவங்களுக்கு osho என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தள்ளி போடுற பழக்கம் வந்து தற்கொலைக்கு சமமானது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே தள்ளி போடாமல் osho சொல்கிற மாதிரி நம்மளை நம்ம சந்திக்கிறதுக்கு தயாராகி அதுக்கான வேலைகளை வந்து நம்ம தொடங்கணும். அந்த மாதிரி நம்மளை நம்ம சந்திக்கணும், விழிப்பு நிலையை அடையணும், பட்டற்ற நிலையை அடையணும், மனமற்ற நிலையை அடையணும், மனதோட செயல்பாடுகளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையை நடத்தணும். இப்படியெல்லாம் நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா, அந்த மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு இந்த ஓஷோவோட வாழ்வின் காதல் கடிதங்கள் அப்படின்ற புத்தகம் வந்து ரொம்ப ஒரு பேருதவியாக இருக்கும். நிச்சயமாக எல்லோரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான பதிவோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். வாசிப்பை நேசிப்போம், அன்பை சுவாசிப்போம், பிரபஞ்சத்தை அன்பால் நிறைப்போம், அடுத்த தலைமுறைகளை காப்போம்.